Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை திருநாளில் வம்சத்தை வாழச் செய்யும் குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணாலும் சரி, ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பெசிஃபிக்கான பூஜை பண்றோம். ஸோ அதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம எடுத்து வைக்கிற எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் சரி, அதுல வர தடங்கல்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரி, அது வந்து நம்மளை தாக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம விநாயகரையும் குலதெய்வத்தையும் வழிபடுறோம். முக்கியமா தைத்திருநாள் அன்னைக்கு நம்ம குலதெய்வத்தை வழிபடுறதை மறக்கவே கூடாது. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. குலதெய்வ வழிபாடும் நமக்கு நல்ல நல்ல வழிகளெல்லாம் கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ பொங்கல் பண்டிகை பக்திக்கு உரிய பண்டிகையாகவும், விவசாயத்துக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி சொல்லும் பண்டிகையாகவும், கலாச்சாரத்தை உணர்த்துற வகையாகவும், உறவுகளோட ஒற்றுமையை உணர்ந்து செயல்படுற ஒரு நன்னாளாகவும் பொங்கல் திருநாள் அப்படின்றது கொண்டாடப்படுது. தை மாதத்தோட பிறப்பு, அதாவது தை ஒன்னதான் நம்ம பொங்கல் நாளா கொண்டாடுறோம். மார்கழி மாசத்தோட கடைசி நாளான போகி பண்டிகையில இருந்தே பொங்கல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. போகி பண்டிகை அன்னைக்கு பழைய தேவையில்லாத பொருட்களை எல்லாம் வந்துட்டு நம்ம எரிக்கிறோம். ஸோ அது வந்து தேவையில்லாத பொருட்களை எரிக்கிறதுக்காக மட்டும் போகி பண்டிகை அப்படின்றது கிடையாது. ஸோ நம்மளோட தீய எண்ணங்கள், தீய பழக்கங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதுவுமே எரிந்து சாம்பலாகணும் அப்படின்றத உணர்த்துற வகையாக தான் போகி பண்டிகை அப்படின்றது கொண்டாடுறோம். போகி பண்டிகை அன்னைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்ற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. போகி பண்டிகை அன்னைக்கும் சரி, தைப்பொங்கல் அன்னைக்கும் சரி, நம்ம ரெண்டு நாளைக்குமே முக்கியமாக செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு. பொதுவாகவே நம்ம எந் குலதெய்வ வழிபாட்டை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு நடக்க இருக்கிற பாதிப்புகள், பிரச்சனைகள், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே வந்துட்டு விலகிடும். ஸோ பொங்கல் அன்னைக்கு முக்கியமாக கோயிலுக்கு போய் நேர்த்திக்கடன் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எந்த ஒரு ஃபேமிலிலையும் சரி, எந்த ஒரு முக்கியமான விசேஷங்கள் பண்றதா இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. காது குத்துறதா இருந்தாலும் சரி, கல்யாணமா இருந்தாலும் சரி, கிரக பிரவேசமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அந்த ஸ்பெசிஃபிக்கான ஃபங்க்ஷனே வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம குலதெய்வத்தை வேண்டிட்டு நம்ம அந்த ஃபங்க்ஷன் பண்ணும்போது அந்த ஃபங்க்ஷன்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாட்டை கட்டாயம் வந்து நம்ம செய்யணும். பொங்கல் அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து குலதெய்வ கோயில்ல பொங்கல் வச்சு குலதெய்வத்தை வந்து வழிபடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். இந்த மாதிரி தான் செய்யணும், அந்த மாதிரி தான் செய்யணும். ஸோ அவங்க பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி குலதெய்வ வழிபாட்டை வந்து செய்யணும். ஸோ ஸோ குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபடுறவங்க குலதெய்வத்தோட சேர்த்து துணை தெய்வங்களும் அந்த கோயிலில் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ எல்லா தெய்வங்களுக்கும் வந்துட்டு அபிஷேகம் பண்ணிட்டு, புது வஸ்திரம் சாத்திட்டு, அர்ச்சனை பண்ணிட்டு, படையல் போட்டு குலதெய்வத்தை வழிபடுவாங்க. சில பேருக்கு மாவிளக்கு போடுற பழக்கமும் இருக்கு. ஸோ மாவிளக்கு போட்டு நெய் விட்டு விளக்கேத்தி பூஜை பண்ணுவாங்க.
குலதெய்வ கோயிலுக்கு போக முடிஞ்சா கட்டாயம் போய் அங்க பொங்கல் வச்சு குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இன்கேஸ் போக முடியல அப்படின்னாலும் வீட்லயே படையல் போட்டு குலதெய்வத்தை வழிபடணும். அப்பதான் குலதெய்வத்தோட அருள் வந்து நமக்கு முழுமையா கிடைக்கும். வீட்டுல குலதெய்வ படம் இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு குங்குமம் வச்சுட்டு அருகம்புல் மாலை சாத்திட்டு விரு பூக்களால நம்ம அலங்கரிச்சிடலாம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன படையல் போட முடியுமோ அந்தந்த படையல் வந்து நம்ம போடணும். சில பேர் வந்துட்டு சாதம், குழம்பு, வடை, பாயாசம், கூட்டு, பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி படையல் போடுவாங்க. சில பேர் பொங்கல் வச்சு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், கூட்டு அந்த மாதிரி படையல் போடுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க படையல் போட்டுட்டு எங்க குடும்பத்துக்கு வளமும் நலமும் நீங்க தந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசார வந்து குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கணும். சில பேர்த்துக்கு குலதெய்வ படம் வீட்டில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி குலதெய்வ படம் இல்லை அப்படின்னாலும் வீட்டில் காமாட்சி விளக்கை ஏற்றி குலசாமியோட பேரை மூணு டைம் சொல்லி பூஜை அறையில படையல் வச்சா குலதெய்வம் வந்து அதை ஏத்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி மனசார பிரார்த்தனை பண்ணி படையல் போட்டு உங்க வேண்டுதல் என்னவோ அதை நீங்க குலதெய்வத்துக்கிட்ட சமர்ப்பிக்கலாம். நம்ம வம்சத்தை காக்குற கடவுள் குலதெய்வம். ஸோ அந்த குலதெய்வத்தை எந்த ஒரு வழிபாட்டிலையும் நம்ம மறக்கக்கூடாது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.